வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 31ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கையில் தற்பொழுது அதிகரித்து வரும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதனுடைய புதிய நடவடிக்கையாக நாடே ஒன்றாக திட்டத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தினூடாக நாட்டிலுள்ள போதைப் பொருட்கள் முற்றாக அழிக்கப்பட வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு இத்திட்டத்திற்கு எமது பூரண ஆதரவையும் வாழ்த்துக்களையும் ஜனாதிபதிக்கும் அவர்களுடைய அரசாங்கத்திற்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். போதைப் பொருள் ஒரு நாட்டை சூழ்ந்துள்ள மாயாஜால பேரழிவு என்றும் அதை தோற்கடிக்க தாம் நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். விஷத்தன்மை கொண்ட போதைப் பொருள் அச்சுறுத்தலை வேரோடு பிடுங்கி எறிவதற்காக அரசாங்கம் ஆரம்பித்துள்ள நாடே ஒன்றாக என்ற தேசிய நடவடிக்கை திட்டத்தின் தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் பேரழிவுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் சமூகத்தில் அமைதி, ஒவ்வொரு குழந்தை, ஒவ்வொரு பெண் மற்றும் பொது சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பு மற்றும் இருப்பிற்காகவும் இந்த போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நமது நாட்டை சூழ்ந்துள்ள மாயாஜால பேரழிவை தோற்கடிக்கும் நோக்கத்துடன் நாம் இன்று இங்கே கூடியிருக்கின்றோம். இந்த துயரம் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு அழிவுகரமானது என்பதை நாம் அறிவோம். நமது குழந்தை தலைமுறை, நமது பொது சமூகம், நாம் ஒரு தேசமாக இந்த மாயாஜால பேரழிவு புயலுக்கு இரையாகி வருகின்றோம். இது இன்று இந்த நேரத்தில் உருவான சவால் அல்ல. பல தசாப்தங்களாக படிப்படியாக வளர்ந்து வந்து இந்த சவால் முழு சமூக அமைப்பையும் விழுங்கக்கூடிய அச்சமூட்டும் நிலைக்கு வளர்ந்துள்ளது. இந்த மைய பகுதியில் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய இரண்டு வழிகள் உள்ளன. பழைய வழியில் இது தொடர அனுமதித்து எதுவும் செய்யாமல் அமைதியாக வேடிக்கை பார்ப்பது, அல்லது இந்த சவாலுக்கு எதிராக மோதி போராடுவது. நானும் எங்கள் அரசாங்கமும் இதற்கு எதிராக மோதி போராடும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்துள்ளோம். இந்த துயரம் எமது குழந்தை தலைமுறையை விழுங்குகிறது. எந்த அளவுக்கு வந்துள்ளது? நமது நாட்டில் சிறை செல்லும் நபர்களில் 64% போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டவர்கள். நமது குழந்தைகளும் அந்த குழந்தைகளின் முழு எதிர்காலமும் அழிந்து கொண்டிருக்கின்றது. 18க்கும் 26க்கும் இடைப்பட்ட இளம் தலைமுறையினர் இதன் மிகப்பெரிய இரையாகியுள்ளன.
அவர்களின் எதிர்காலம், அவர்களின் நம்பிக்கை, அவர்களின் எதிர்பார்ப்புகள் நடுவீதியில் அழிந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் வேடிக்கை பார்க்க உரிமை இல்லை. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு அப்பாவும் ஒரு அம்மாவும் இருக்கிறார். அந்த குழந்தை பிறக்கும் போது ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் பெரிய புன்னகை எழுந்தது, பெரிய எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் நிறைந்திருந்தது. ஆனால் இன்று தங்கள் கண் முன்னே தங்கள் குழந்தை அழிந்து கொண்டிருப்பதை காண்கின்றார்கள். அவர்கள் பெரிய வேதனைக்கும் அவப்பெயருக்கும் உள்ளாகி சமூகத்திலிருந்து ஒதுக்கப்படுகிறார்கள். சில சமயங்களில் தாய்மார் உன்னை பெற்றதை விட பெற்றிருக்காமல் இருந்திருக்கலாம் என்று சொல்ல வேண்டிய நிலைக்கு வருகிறது. கணவன் இந்த துயரத்திற்கு இரையாவதும் ஒரு குடும்பத்தின் மிகப்பெரிய சோகமாகிறது. நான் சில மாதங்களுக்கு முன் மாத்தறை சென்றிருந்த போது ஒரு சமூக ஆலோசகரை சந்தித்தேன். அவரிடம் வந்து 15-16 வயதுடைய ஒரு சிறுமி தன் தந்தை மீன்பிடி தொழில் செய்கின்றார் என்றும் அவர் முழுமையாக போதைப் பொருள்களுக்கு அடிமையாகிவிட்டார் என்றும் கூறினார். தாய்மார்களால் குழந்தைகளை பார்த்து கொள்ள முடியவில்லை. அம்மா அந்த குழந்தையை நீ சீக்கிரம் யாராவது பையனை கண்டுபிடி என்று வற்புறுத்துகிறாராம். அந்த சிறுமி ஆலோசகரிடம் வந்து எனக்கு பாடசாலைக்கு செல்ல வேண்டும், என் அம்மா ஓடி போக சொல்கிறாள் என்று கூறுகிறாள். இது நாம் முன்னேற அனுமதிக்க வேண்டிய சோகம் அல்ல. இதனால் ஒரு குடும்பமாக முழு குடும்பம் அமைப்பின் இருப்பும் உடைந்து போகும் அச்சுறுத்தல் இதில் உள்ளது. மறுபுறம் இந்த மாயையால புயல் கிராமங்கள் மற்றும் குடியேற்றங்களை நோக்கி பரவுகிறது. நாம் கிராமத்துக்கு சென்றால் உறவினர்கள் எங்களிடம், மகனே, கயிற்றில் துணியை போட பயமாக இருக்கிறது, வெளியே நெல்லை காய போட பயமாக இருக்கிறது, பெண்ணை வீட்டில் தனியாக விட்டு செல்ல பயமாக இருக்கிறது, எந்த நேரத்தில் தங்கள் மகள் தங்கள் உடைமைகள் இந்த துயரத்திற்கு இரையாகும் என்ற ஒரு ஆபத்து இருப்பதாக கூறுகிறார்கள். அதனால் என்ன நடக்கிறது? கிராமங்கள் பீதியில் உள்ளன. ஒரு குற்றவியல் அரசு உருவாக்கப்படுகிறது. இந்த துயரம் இத்துடன் நிற்கவில்லை, அது முழு சமூகத்தையும் விழுங்குகிறது. இன்று நமது நாட்டில் பெரும்பாலான வீதி விபத்துக்கள் இந்த போதைப்பொருள் தொடர்பான வீதி விபத்துக்கள். நமது நாட்டில் நடக்கும் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகங்களில் மிகப்பெரிய பாதிப்புக்கு போதைப்பொருள் அடிமையானவர்கள் தான் காரணம். அவர்கள் குழந்தைகளை விழுங்குகிறார்கள், பெண்களை துன்புறுத்துகிறார்கள். பொது இடங்களில், பேருந்துகளில், வீதிகளில் விபரீதமான பாலியல் இச்சைகளை வெளிப்படுத்துகிறார்கள். ஒரு பெண் வீதியில் செல்லும் போது விபரீதமான பாலியல் இச்சைகள் காட்டப்படுகின்றன. இந்த துயரம் முழு சமூகத்தையும் பலி கொடுக்கிறது. அதே போல நாட்டின் பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. கட்டுநாயக்காவில் இருந்து கொழும்பு வரை நெடுஞ்சாலை உள்ளது. ஆனால் இன்று நமக்கு இருட்டில் இருக்க வேண்டிய ஒரு அதிவேக நெடுஞ்சாலை உள்ளது. ஏன் இன்று அந்த நெடுஞ்சாலைக்கு பாதுகாப்பு அளிக்க காவல்துறையின் விசேட அதிரடிப்படை பயன்படுத்தப்பட வேண்டியுள்ளது. ஏன் மின் விளக்குகளை வழங்கும் கம்பிகளை வெட்டி எடுத்து செல்கிறார்கள்? யானை வேலி போடப்பட்டுள்ளது. யானைகளின் பாதுகாப்பிற்காக அதிலுள்ள கம்பிகளை கழற்றி எடுத்து செல்கிறார்கள். பாலங்கள், கால்வாய்களில் உள்ள இரும்பு வேலிகளை வெட்டி எடுத்து செல்கிறார்கள். முழு சமூகத்தாலும் இந்த சோகம் பாதுகாப்பற்ற தன்மையை உருவாக்கியுள்ளது. ஆனால் நான் நினைக்கின்றேன், இந்த சமூகம் மீண்டும் நிலைத்தன்மைக்காக, இந்த சமூகத்தின் அமைதிக்காக ஒவ்வொரு குழந்தை, ஒவ்வொரு பெண், பொது சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பு மற்றும் இருப்பிற்காகவும் இந்த துயரத்தை தோற்கடித்தே ஆக வேண்டும். அதனால் நாம் எடுத்துள்ள இந்த நடவடிக்கை நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த துயரத்தை நாம் தோல்வியடைய செய்வோம் என குறிப்பிட்டார் ஜனாதிபதி. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்ததை அடுத்து இந்த உத்தேச நகர்வுகளுக்கு ஒருபோதும் இணங்கப் போவதில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. காபோதா உயர்தர பரீட்சைக்கு பின்னர் பாடசாலைகள் மீண்டும் திறக்கும் போது ஆசிரியர்கள் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். இந்த முடிவை அரசாங்கம் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது எந்த ஒரு உளவியல் அல்லது கல்வி ஆய்வு பூர்வமான முடிவு அல்ல. எனவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த முன்மொழிவுக்கு சங்கம் எந்த காரணம் கொண்டும் இணங்காது என்றும், ஆனால் அதிகாரிகள் தரப்புடன் கலந்துரையாடல்களை நடத்த தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். எதிர்வரும் நவம்பர் 21ஆம் திகதி கூட்டு எதிரணியின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள நுகியகொட பேரணிக்கு முன்னதாக தம்மை சிறையில் அடைக்க அரசாங்கம் சதி செய்வதாக முன்னாள் அமைச்சரும் பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவருமான உதய கம்பன்பில குற்றம் சாட்டியுள்ளார். கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அண்மையில் ஒரு அரச சார்பற்ற நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நபர் ஒருவர் கையூட்டல் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் தனக்கு எதிராக ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாகவும் கம்பன்பில தெரிவித்தார். கையூட்டல் ஊழல் தடுப்பு சட்டத்தின் பிரிவு 125 கீழ் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகத்தை தமது ஊடக அறிக்கைகள் மூலம் அவதூறு செய்ததாக குற்றம் சாட்டி இந்த முறைப்பாட்டை ஆணைக்குழு அதிகாரிகளே தயாரித்து பதிவு செய்ததாக அவர் குற்றம் சாட்டினார். இந்த முறைப்பாடு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்றும் முறைப்பாடு செய்ததாக கூறப்படும் அரசு சார்பற்ற நிறுவனத்தின் செல்லுபடியான பதிவு இலக்கம் கூட அதில் இல்லை என்றும் கம்பன்பில தெரிவித்தார். தற்போதைய பணிப்பாளர் நாயகத்தின் நியமனம் குறித்து தாம் முன் வெளியிட்ட கருத்துக்கள் உயர் நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பிக்கப்பட்ட சத்திய கடதாசிகளின் அடிப்படையில் அமைந்தவையே என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். நேர்காணலில் அதிக புள்ளிகளை பெற்ற மாதவ தென்னக்கோன் புறக்கணிக்கப்பட்டு ரங்கா திசநாயக்கா நியமிக்கப்பட்டதற்கு சிரேஷ்ட அரசாங்க தலைவர்களின் செல்வாக்கே காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஊழல் நிறைந்த ஒரு செயல்முறையின் விளைவாகவே கையூட்டல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். நாம் அதை அம்பலப்படுத்துவோம். தவறை திருத்துவதற்கு பதிலாக உண்மையை தெரியப்படுத்தியவர்களை சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சரான அவர் தம்மை கைது செய்ய ஆளும் நிர்வாகம் மேற்கொள்ளும் ஏழாவது முயற்சி இது என்றும் சில அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையில் தமது தடுப்பு காவலுக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பெரிய வெங்காயத்தின் விலை தொடர்பில் ஏற்பட்டுள்ள சர்ச்சைக்கு அரசாங்கம் பதில் வழங்கியுள்ளது. முன்னதாக பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்வதற்கு பல அளவுகோல்கள் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இந்த நிலையில் பெரிய வெங்காயம் போன்ற விளை பொருட்களை கொள்வனவு செய்யும் போது குறிப்பிட்ட தரங்களை பேண வேண்டியதன் அவசியம் தொடர்பில் விவசாய அமைச்சர் லால்கான் தெளிவுபடுத்தியுள்ளார். சதோச நிறுவனம் கொள்வனவு செய்யும் வெங்காய கையிருப்பு பல்வேறு அங்காடிகள் மற்றும் ஏனைய விற்பனை நிலையங்களுக்கு விநியோகிக்கப்பட வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் அதன் தரத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். இருப்பினும் வெங்காயத்தின் விட்டம் 35 மில்லிமீட்டர் முதல் 65 மில்லிமீட்டர் வரை இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட அரசாங்கத்தின் இந்த புதிய கொள்முதல் அளவுகோல்களை விவசாய அமைப்புகள் உள்ளிட்ட பல தரப்பினரும் விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 1987 மற்றும் 1990ஆம் ஆண்டுகளில் இந்திய அமைதிப்படைகள் இலங்கையில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் தோல்வி கண்டமை தொடர்பில் அந்த நாட்டின் உளவுத்துறை மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை இந்திய படை தளபதி ஒருவர் மறுத்துள்ளார். அது ஒருபோதும் இராணுவ தோல்வி அல்ல, மாறாக ஒரு அரசியல் தோல்வி என்றும் மேஜர் ஜெனரல் தீபக் மேரா தெரிவித்துள்ளார். இந்திய படைகள் யாழ்ப்பாணத்தை நிலைப்படுத்தியது மற்றும் தமிழ் தேர்தல்களை சாத்தியமாக்கியது. ஆனால் இந்தியாவின் தடுமாற்றமான தலைமை அதன் வெற்றிகளை வீணடித்தது என்று அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் இராஜதந்திரியும் ராஜீவ்காந்தியின் உதவியாளருமான மணிசங்கர் ஐயர் இலங்கையில் இந்திய அமைதிப்படையின் தோல்விக்கு இராணுவமும் மற்றும் உளவுத்துறையை குற்றம் சாட்டிய சமீபத்தில் கூறிய கருத்துக்கள் தொடர்பிலேயே ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் தீபக் இதனை தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கோட்டையிலுள்ள சுங்க திணைக்களத்தின் தலைமையகத்தின் 3வது மாடியிலுள்ள தகவல் தொழில்நுட்ப பிரிவிலிருந்து 2 தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கோட்டை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட தோட்டாக்களில் ஒரு D56 வகை தோட்டாவும் மற்றும் ஒரு 12 போர் வகை தோட்டாவும் உள்ளடங்கும். சுங்க தலைமையகத்தின் பணிப்பாளர் கோட்டை காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் அடிப்படையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் உள்ள உதவி சுங்க அதிகாரிகளின் ஓய்வறையிலிருந்து இந்த தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தோட்டாக்கள் எவ்வாறு அங்கு வந்தன என்பதனை கண்டறிய குற்றப்புலனாய்வு அதிகாரிகள், கைரேகை அலுவலக அதிகாரிகள் மற்றும் மோப்பநாய் பிரிவினரின் உதவியுடன் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உயர் காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கோட்டையின் காவல் நிலைய பொறுப்பதிகாரியின் உத்தரவின் பேரில் காவல்துறை பரிசோதகர் ரணவக்க உட்பட ஒரு குழுவினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைமை செயலகம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் திறந்து வைக்கப்பட உள்ளது. எதிர்வரும் 3ஆம் திகதி திங்கட்கிழமை காலை 10:30 மணியளவில் இலக்கம் 58 ராமநாதன் வீதி யாழ்ப்பாணம் எனும் முகவரியில் குறித்த அலுவலகம் அந்த கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் நீதியரசர் CV விக்னேஸ்வரனால் திறந்து வைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அந்த கட்சியின் உப செயலாளரும் சட்டத்தரணியுமான வி. மணிவண்ணன் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த 18ஆம் தேதி முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சர் CV விக்னேஸ்வரனால் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் மக்கள் கூட்டணி எனும் அரசியல் கட்சி தமிழர் தாயகத்தில் அரசியல் சமூக செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆசியா பயணத்தின் ஒரு பகுதியாக தென்கொரியாவின் கியோன்சுவில் நடைபெற்ற ஆசியா பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். இதன்போது கருத்து தெரிவித்த ட்ரம்ப், நான் இந்தியாவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட போகின்றேன். உங்களுக்கு தெரியும், பிரதமர் மோடி மீது எனக்கு மிகுந்த மரியாதையும் அன்பும் உண்டு. எங்களுக்கு ஒரு சிறந்த உறவும் இருக்கிறது. பிரதமர் மோடி மிகவும் நல்ல மனிதர், ஆனால் சற்று கடினமானவர். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போரின் போது நீங்கள் பாகிஸ்தானுடன் போரை தொடங்கினால் நாங்கள் உங்களுக்கு வர்த்தக ஒப்பந்தம் செய்ய மாட்டோம் என்று கூறினேன். நான் சொன்ன 2 நாளுக்குள் மோடியும் ஷெரீப்பும் என்னிடம் பேசி போரை நிறுத்தின என்று தெரிவித்தார். மேலும் இந்த போரில் 7 புத்தம் புதிய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்தார். ஆனால் அது இந்தியாவின் போர் விமானமா பாகிஸ்தானின் போர் விமானமா என்று குறிப்பிடவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் பாரிஸிலுள்ள லூவர் அருங்காட்சியகம் கொள்ளை சம்பவம் தொடர்பாக மேலும் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளன. இந்த கைதுகள் புதன்கிழமை இரவு பாரிஸ் பிராந்தியத்தில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் பிரதான சந்தேக நபர் ஒருவரும் உள்ளடங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்ட 2 சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையிலேயே இந்த புதிய கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உலகின் அதிக பார்வையாளர்களை கொண்ட அருங்காட்சியகமான லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த அக்டோபர் 19ஆம் தேதி கொள்ளை சம்பவம் இடம்பெற்றது. பகல் நேரத்தில் 4 திருடர்கள் கட்டிடத்துக்குள் நுழைந்து 88 மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள நகைகளை திருடி சென்றுள்ளன. இருப்பினும் திருடப்பட்ட நகைகள் இன்னமும் மீட்கப்படவில்லை என்றும் அரச சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். விசாரணைகளில் ஒரு முக்கியமான ஆதாரம் கிடைத்துள்ளதாகவும் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரின் DNA குற்றம் நிகழ்ந்ததுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என்றும் அரச சட்டத்தரணி மேலும் தெரிவித்தார்.
நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.